முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
அடியக்கலா, ஏண்டி இப்படி ஆளாளுக்கு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க? முன்னாடிலாம் இந்த மரத்தடியில வந்து உட்காந்தா கலகல கலகலகலன்னு சிரிப்பு சத்தமே கேக்கும். ஆனா இப்ப எல்லாரும் ஒரு பிரச்சனையில இருக்காளுக. பாவம், எவ கண்ணு பட்டுச்சோ இப்படி ஆயி போச்சே. ஆண்டி, குடும்பம்னா பிரச்சனை இருக்கத்தே செய்யும். எல்லாத்தையும் சமாளிச்சு வாரவதே பொம்பளை. இப்படியே சோகமா இருந்தா எப்படிடி? ஆச்சி, நானும் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு மேல வரத்தேன் பாக்குறேன். எங்க ஒரு பிரச்சனையை சரி பண்ணுனா இன்னொரு பிரச்சனை தேடி வருது ஆச்சி. இது என்னடி கூத்து? ஏண்டி நெட்டவள, ஏண்டி முசு முசுன்னு அழுகுற? உனக்கு என்ன பிரச்சனை?
என் வீட்டுல என் மாமியார் தான் பிரச்சனையா இருந்துச்சு. அதை சமாளிச்சுட்டு காதுல கேட்காத மாதிரி என் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தேன் ஆச்சு. ஆனா இப்ப எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட பேசவே மாட்டாரு ஆச்சு. என்ன ஏதுன்னே தெரியல. நான் பேசினாலே மூஞ்சிய திருப்பிக்கிறாரு ஆச்சி.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? தம்பி உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறா ஏண்டி? உன் மேலதான் தம்பி பாசமா இருப்பான்லடி.
என்னன்னு தெரியல ராணி அக்கா, ரெண்டு நாளா என் மூஞ்சிய கூட பார்த்து பேச மாட்டாருக்கா, முறைச்சுக்கிட்டு போறாருக்கா.
சரி அழுகாதடி, ஆபீஸ்ல ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கு, அங்க காமிக்க முடியாதுல கோவத்தை, அதையே உன்கிட்ட காமிக்கிறாங்க போல இருக்கு. அழுகாத அழுகாத, எல்லாம் சரியாயிரும்டி. ஏட்டி ஒத்த ரோசக்காரி, நீ எதுக்குடி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போது? என் வாழ்க்கையே பிரச்சனையில தானே ஓடிக்கிட்டு இருக்கு. குடிகாரன் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். பத்தாததுக்கு என் மாமியார் ஊர்ல இருந்து வந்துக்கிட்டு என்னைய ஆட்டி படைக்கிற ஆச்சி, ஆட்டி படைக்கிறா.
அடியக்கலா, என்னங்கடி ஆளுக்கு ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வரீங்க? எனக்குமே பிரச்சனை இருக்கு, அழுதுகிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிருமா? விடுங்கடி. வாழ்க்கையில நடக்கிறது நடந்தேதான் ஆகும். யார் தட்டாலும் நிக்காதடி, எல்லாம் ஒரு நாள் மாறும், நம்பிக்கையோட இருங்க. அதானே என் வாழ்க்கையில இல்லாத பிரச்சனையா? என் மகன் என்னையும் என் புருஷனையும் தவிக்க விட்டுட்டு பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு தனியா போயிட்டான். நான்லாம் வருத்தப்பட்டு அழுகணும்னா ஒரு ரூம புடிச்சு அழுகணும் முடியும், முசு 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 முசுன்னு. ஏ ராணி, உன் தங்கச்சி எப்படி இருக்கா? ஆ இருக்கா சரோஜாக்கா. எங்க ரூமுக்குள்ள இருந்துகிட்டு அழுத மேனிக்கே தான் இருக்கா. ராணி, உங்க அம்மா வந்திருக்காங்களா? ஆமாக்கா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு என் தங்கச்சியை கூட்டிட்டு ஊருக்கு போயிருவாங்க. பாவம், வயசான பொம்பளை, வயசான காலத்துல நிம்மதியா இருக்க விடுவீங்களா? ஆளாளுக்கு ஒரு பிரச்சனையை கூட்டிட்டு வந்து அந்த பொம்பளை என்னவே செய்யும்? வீட்லயே இருந்தா என் மாமியாரு சில்லு சில்லு சில்லுன்னு கத்திக்கிட்டே கிடக்கு. வீட்டுல நிம்மதியே இல்ல. செத்த நேரம் இங்க இருந்து உட்காந்து மனசு விட்டு பேசினா நிம்மதியா இருக்குன்னு சொல்லி வந்தா இவளுகளும் ஆளாளுக்கு பிரச்சனையை கொண்டு வந்திருக்காளுக. பாரு, மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காளுக. வாழ்க்கையே நிம்மதி இல்லாம போய்கிட்டு இருக்கு. அடியக்களா, வீட்டுக்குள்ளேயே இருந்தா இப்படி பிரச்சனை வரத்தாண்டி செய்யும். இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குடி. என்ன ஆச்சு சொல்றீங்க? ஆமாங்கடி, முன்னாடிலாம் வீட்டுக்குள்ள பிரச்சனையா இருக்கு, ஏதாச்சும் வியாபாரம் பண்ணி பொழச்சுக்கலாம்னு சொல்லி இட்லி கடை போடுவீங்க, வடை கடை போடுவீங்க. ஆனா இப்ப எந்த கடையும் போடாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கீங்கல்ல, அதனாலதான் பிரச்சனை உங்களை தேடிக்கிட்டு வருதுடி. ஆமா ஆச்சி, நீங்க சொல்றதும் சரியாத்தே இருக்கு. முன்னாடிலாம் வீட்டு வேலை அம்புட்டு முடிச்சிட்டு வீட்டுல இருக்கிற புருஷன் புள்ள எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு வேலைக்கு அனுப்பிட்டு மிச்சம் இருக்கிற சாப்பாட்டை வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு பிசினஸ் பண்ண போயிருவோம். ஆனா இப்ப கொஞ்ச நாளா பிசினஸ் பண்ணாம வீட்டுக்குள்ளேயே கிடக்கம்ல, அதான் கிழடிகளுக்கெல்லாம் திமிரு வச்சு போய் ஆட்டமா ஆடுதுங்க ஆச்சி.
ஆமாக்கா, வேலைக்கு போனாலாவது நிம்மதியா இருக்கலாம். வீட்லயே இருந்தா என் நாத்தனாரு அதிகாரம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காக்கா. நண்டு குழம்பு வை, மீன் குழம்பு வை, கறி குழம்பு வைன்னு. என் மாமியார் என் நாத்தனாருக்கு சிங்குச்சாங்க அடிச்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் என்னைய படாத பாடு படுத்துதுங்கக்கா. அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யின்னு சொல்லி வேலைக்காரி மாதிரி நடத்துறாளுங்கக்கா.
அடியே சின்ன பொண்ணு, ஏண்டி மூசு மூசு மூசுன்னு அழுகுற? எங்களுக்கெல்லாம் சமாதானப்படுத்துற ஆளு நீங்க. நீ இப்ப அழுதுகிட்டு இருந்தா மனசு தாங்க மாட்டேங்குதுடி, அழுகாதடி.
ஏக்கா, என் மாமியார் என் நாத்தனாரு என்ன சொன்னாலும் நான் தாங்கிக்கிருவேன்க்கா. ஆனா என் வீட்டுக்காரர் ரெண்டு நாளா என் மேல முறைச்சிக்கிட்டே இருக்காருக்கா. என்ன விஷயம்னு கேட்டாலும் சொல்ல மாட்டாருக்கா. என் மேல கடுமையான கோபத்துல இருக்காருக்கா. அதான் மனசு வலிக்குது.
அட விடுடி, நீ வீட்ல இல்லாத நேரம் உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் ஏதாச்சும் ஒண்ணுக்கு ரெண்டா உன் புருஷன்ட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க. விடு விடு, எல்லாம் சரியாயிரும். ஏண்டிகளா இப்படியே உட்காந்து மூசு மூசுன்னு அழுதுகிட்டு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டே இருந்தா எப்படிடி? என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரி மல்லிகைப்பூ தோட்டம் வச்சிருக்காட்டி. அவளுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்துருச்சுன்னு வெளியூர் போயிருக்கா. வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுமாட்டி. சரோஜாக்கா, நான் ஊருக்கு போறேன், மல்லிகைப்பூ தோட்டத்துல உள்ள மல்லிகைப்பூவெல்லாம் பறிச்சு வித்து காசாக்கிக்கிறீங்கக்கா. மல்லிகைப்பூ உதிர்ந்து வேஸ்டா தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு போனாட்டி. நான் ஒத்தால எம்புட்டு பூவை பறிக்கிறது? வாங்கட்டி, மல்லிகைப்பூ தோட்டத்துல போய் பூவை பறிச்சு கட்டி விற்போம். இப்படியே உட்காந்துருந்தா மனசு கஷ்டமா தானே இருக்கும். இல்ல சரோஜாக்கா, நான் வரலக்கா. பாரு ராணி, நான் வரல நீ வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. வீட்டு வேலை எல்லாம் முடிச்சிட்டீல, வா போவோம். ஆமா ராணியக்கா, இப்படியே இருந்தா மனசு கஷ்டமாத்தே இருக்கும். வாங்க, மல்லிகைப்பூவை பறிச்சு கட்டி விற்போம்க்கா, வாங்க. நான் வரலன்னு சொன்னாலும் விட மாட்டாளுகளே. ம், சரி வாங்கட்டி போவோம். தாத்தா தாத்தா தாத்தா, இந்த மூட்டு வலி படாத பாடுல சுருக்கு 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 சுருக்குன்னு குத்துது. எப்பா எப்பா எப்பா, நான் புள்ள பாண்டிட்ட மூட்டு ரொம்ப வலிக்குதுடா, தைலம் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி சொல்லிதான் அனுப்புறேன். எங்க அவனுக்கு நான் சொல்றது எங்க எடுபடுது? அவனுக்கு அவன் பொண்டாட்டி கொழுந்தியா மாமியாரு, அவளுக்கு வாங்கி போறதுக்கு தானே நேரம் இருக்கு. அது மட்டும் ஞாபகம் இருக்கும். இங்க உள்ள சிறுக்கிகளும் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு சவுடால் பண்ணிக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்காளுக. இதை நான் எங்க போய் சொல்றது? என் வீட்டு மருமக காரி குந்தாணி சிறுக்கி வீசின கையும் வெறும் கையுமால இந்த வீட்டுக்கு வந்து புகுந்தா. ஆமா, புகுந்த மாதிரி புகுந்து புட்டு அடுத்து தங்கச்சியை வர சொன்னா, அடுத்து அம்மாவை வர சொன்னா, இன்னும் யார் யார வர சொல்ல போறாளோ தெரியலையே. என் புள்ள பாண்டி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சம்பாத்திய பூரா இப்படித்தே கரைஞ்சு போகுது. இதை என் புள்ள பாண்டிட்ட சொன்னா, அட சும்மா இருமா, தினமும் வந்து இங்க இருக்காத, என்னைக்கோ ஒரு நாள் வாராக, அவங்களுக்கு நல்லதை உள்ளதை கொடுத்து கவனிக்க வேணாமான்னு என்னையே வாய் அடைக்கிறேன். என் புள்ள என் பேச்ச எங்க கேக்குறேன்? அவன் பொண்டாட்டி பேச்சத்தானே கேக்குறான். பாம்பு மாதிரி படம் எடுத்து ஆடிக்கிட்டு கிடக்கேன். எனக்கு மூட்டு வலி தைலம் வாங்கி கொடுக்க கூட விதி எத்து போய் கிடக்கேன். இப்படியே ஒட்டு தண்ணியில உட்கார்ந்து புலம்ப விட்டு புட்டானே. என்ன வலி வலிக்குது. இந்த வார பாரு, எனக்கும் அவளுக்கும் ஒரே வயசுதே இருக்கு. பாரு கிளிர் கண்ட மாதிரி திங்கு திங்கு திங்குன்னு இருக்கா. என்ன சம்மந்தி சாப்பிட்டீங்களா? என் வீட்லயே இருந்துகிட்டு என்னைய சாப்பிட்டீங்களான்னு கேக்குறா. கால கொடுவன. ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் சம்மந்தி. இந்த டவுனுக்குள்ள எப்படித்தே இருக்கீங்களோ தெரியல சம்மந்தி. அப்படியே தக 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 தகன்னு எரியுது. இதுவே எங்க ஊர் பட்டிக்காடா இருந்தா அப்படியே சிலு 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 சிலுன்னு காத்து அடிக்கும். ம், இவ அக்கறையில கேக்குறாளா இல்ல ஏன் இங்கேயே உட்கார்ந்துகிட்டு என் மகளுக்கு இம்சைய கொடுக்குறீங்க, உன் மக வீட்டுக்கு போன்னு சொல்றாளான்னு தெரியலையே. ஆமா சம்மந்தி, எங்களுக்கு பழகிருச்சு. எங்க உங்க மூத்த மகளை காண? இப்பதான் சம்மந்தி வெளியில வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா, இப்ப வந்துருவா. இந்த வீட்ல நான் மாமியாரா இல்ல இவ மாமியாரான்னு தெரியலையே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல குந்தாணி, இவட்ட சொல்லிட்டு போயிருக்காளா? ம் ஏன் சம்மந்தி உங்க மருமகளை தேடுறீங்க? வேற எதுவும் வேணுமா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து தாரேன். ம், நான் ஏதாச்சும் வேலை சொல்லி நீங்க செஞ்சு என் புள்ள பார்த்து என்னை கிழிக்கிறதுக்கா? இருக்கட்டும் சம்மந்தி, நானே பாத்துக்கிறேன். ஏன் சம்மந்தி இப்படி பேசுறீங்க? வேற யாருக்குமா நான் வேலை செய்ய போறேன்? உங்களுக்கு தானே செய்ய போறேன், சும்மா சொல்லுங்க. இல்ல இருக்கட்டும், ஒரே கால் வலியா இருக்கு, சுடு தண்ணி வச்சு ஊத்தலாமேன்னு கேட்டேன். இருக்கட்டும் சம்மந்தி, நானே போய் சுடு தண்ணி வச்சு கால்ல ஊத்திக்கிறேன். பரவாயில்ல சம்மந்தி, நான் வைக்கிறேன். இருக்கட்டும் சம்மந்தி, இருக்கட்டும். சரி, நான் உள்ளக்க போறேன் சம்மந்தி. ம், அப்படியே நடிக்கத்தான் செய்வாளுக, ஆஸ்கர் அவார்டு கொடுக்குற மாதிரி. தா, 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 என்ன வலி என்ன வலி, இந்த வலியோட நான் போராடிக்கிட்டு கிடக்கேன். இப்படியே நொண்டி நொண்டி சுடு தண்ணி வச்சு கால்ல ஊத்துவோம். ஏத்தா ஏத்தா, ஏம்மா வலிக்குதே. என்ன மல்லிகைப்பூ வாசனை! எவ்வளவு மனசுல கவலை இருந்தாலும் இந்த வாசனை அப்படியே மனச மயக்குதே. இருக்காதா ராணி? மல்லிகைப்பூ வாசனைக்கு மயங்காதவர் யாராச்சும் இருக்க முடியுமா? என்ன மனம், என்ன மனம், இந்த ஊரே மணக்குதே.
வசந்தி அக்கா, எங்களையெல்லாம் பாரு, நல்லா குண்டு குண்டா பூவை எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கோம். நீ என்னமோ ஒல்லிட்டேன்னு கட்டிக்கிட்டு போற. நல்லா பெருசு பெருசா கட்டுக்கா.
அடியே, எனக்கு அந்த மாதிரிலாம் கட்ட தெரியாதுடி, இந்த மாதிரி தாண்டி கட்ட தெரியும். விடு சின்ன பொண்ணு, ஏதோ கட்டுற அல்ல, தெரிஞ்ச அளவுக்கு தானே கட்ட முடியும். நீ கட்டு வசந்தி. நானாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த மொட்டை ஆச்சியை பாருங்க, ஒரு பூவை கூட கட்டாம உட்காந்துக்கிட்டு வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஆச்சி கட்டுங்களே ஆச்சி. பாட்டி, எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாது டி.
ஆமா, மொட்டையாச்சிக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாது. நல்லா திங்கிற ஐட்டம் வாங்கி கொடுத்தா நல்லா மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு திங்க மட்டும் நல்லா தெரியும்.
பாட்டி பாட்டி காட்டிக்காரி, எனக்கு தெரிஞ்ச கட்ட மாட்டேனா? நான் வாலிப வயசுலயே பூலாம் வச்சது இல்ல, வாங்கி கட்டுனதும் இல்ல. அப்ப இருந்தே மொட்டை பிள்ளையாத்தே இருக்கேன். நான் எங்க பூ வாங்கினேன், கட்டி தலையில வச்சேன். சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரமா கட்டுங்க, நேரம் வேற ஆயிருச்சு பாருங்க. நாலு மணிக்கெல்லாம் கொண்டு போய் பூவை விற்கணும், அப்பத்தே விற்கும்.
நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிற மல்லிகை பூவுலயே சரோஜாக்கா மல்லிகை பூவும் ராணியக்கா மல்லிகை பூவும் தான் அழகா உருட்டி உருட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இருக்காதடி சின்ன பொண்ணு, நான் சின்ன பிள்ளையில இருந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்டி. பாட்டிகளா, இப்படி எல்லாரும் சேர்ந்து பூவை பறிச்சு கட்டிக்கிட்டு இருக்கீங்களே, எப்படி லாபத்தை பிரிச்சு எடுத்துக்கிடுவீங்க? ஆச்சி, வார லாபத்துல ஆளு கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கிற வேண்டியதே. மொட்டை ஆச்சி தான் ஒரு வேலையும் செய்யாம அப்படி உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கும் பங்கு கொடுப்பீங்க?
அதான மாங்கு மாங்குன்னு பூவை கட்டிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கும் பங்கு கொடுத்தேன்னு அம்பிடுத்தேன்னு சொல்லிவிட்டேன்.
அடியே நெட்ட மாடு கோட்டிக்காரி, நான் பூவை கட்டாம இருக்கலாம்டி, ஆனா பூவை பறிச்சேன்ல, வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பறிச்சேன்ல. ஆமா சின்ன பொண்ணு, அவங்களும் பாதி பூ பறிச்சு கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கும் பங்கு கொடுக்கணும். பாட்டி, நாலு மணி ஆயிருச்சு, வாய் வேற நவ நவ நவன்னு சொல்லிக்கிட்டு இருக்குடி. சூடா டீ குடிக்கணும் போல இருக்கு, வேற பூவை கட்டிட்டு வாங்கடி.
அது சரி, மொட்டை ஆச்சிக்கு பசிச்சிருச்சா?
எங்க ஆச்சி, நாங்களும் எடுத்து எடுத்து கட்டிக்கிட்டே இருக்கோம், பூ குறையவே மாட்டேங்குதே. பாட்டிகளா, உங்களுக்கு கலப்பு தெரியாம இருக்க நான் ஒரு பாட்டு பாடட்டுமா டி? மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ.
என்ன ஆச்சி, ஒரே லைன்ல போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கீங்களே, ஏன் அடுத்த லைட்டுக்கு போக வேண்டியதானே?
பாட்டி, தெரிஞ்ச பார்க்க மாட்டானா? எனக்கு அடுத்த வரி தெரியாது டி. அடியக்கடா, பூவை கட்டுன வரைக்கும் போதும்டி. அந்த கோயில் வாசல்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு மீதி பூவை கட்டுவோம். மணி ஆச்சு பாரு, எல்லாரும் சாமி கும்பிட வந்திருப்பாங்க. ஆ சரிக்கா.
ஆ சரிக்கா.